அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல் கடல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். கோடையிலே இளைப்பாறிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மணமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென்காற்றில் விளை சுகமே சுகத்திலுறும் பயனே, ஆடையிலே எனை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே. இரண்டாவது பாடல் அருள் விளக்க மாலையில். அதாவது கடுமையான வெயில் காலமாகிய கோடை காலத்திலே நாம் இளைப்பாறிக் கொள்ளுவதற்கு ஏற்றவாறு வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், இளைப்பாறிக் கொள்ளுவதற்கு ஏற்றவாறு குளிர்ச்சி பொருந்திய நிழல் தரும் மரமே, அந்த மரம் தருகின்ற நிழலே, மரத்திலே காய் பிஞ்சு பிஞ்சு காயாக முற்றி அந்த காய் முற்றி கிடைக்கின்ற சுவை மிகுந்த கனியே என்று இருக்கும் அரு கனியே போன்று இருக்கும் அருட்பெருஞ்சோதியே, தெளிந்த நீரோடையிலே ஊற்றெடுத்து ஓடுகின்ற ஓடுகின்ற என்றும் வற்றாத நீர் ஊறிக்கொண்டே இருக்கும் சுவை மிகுந்த குளிர்ச்சி பொருந்திய இனிய சுவை மிகுந்த தண்ணீரே போன்ற அருட்பெருஞ்சோதியே, அந்த குளிர்ந்த சுவை மிகுந்த தண்ணீரில் தண்ணீரின் இடையில் மலர்ந்த மலர்ந்து சுகந்த மணம் வீசுகின்ற அழகிய மலரே, உயர்ந்த மேடை மீது வீசுகின்ற மென்மையான இளம் தென்றல் காற்றாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே, அந்த மெல்லிய குளிர்ந்த தென்றல் காற்று, அந்த மேடையிலே மெல்லிய குளிர்ந்த தென்றல் காற்று போன்று வீசுகின்ற அருட்பெருஞ்சோதியே, அந்த மென்மையாக வீசுகின்ற காற்றிலே விளங்குகின்ற சுகமே, சுகமான அனுபவமே, அந்த சுகத்திலே விளைகின்ற பயனாக விளைகின்ற அருட்பெருஞ்சோதியே, அருட்பெரும் அருட்பெரு வெளியில் அருள்வெளியில் விளங்கி விளங்குகின்றதும் பிண்டத்தில் சிறநடு சிற்றம்பலமாகிய புருவமத்தி சிற்றவையிலும் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, அங்கே புருவமத்தி சிற்றவையுமாகிய அருட்பெருஞ்சோதி சிற்றம்பலத்திலேயும் ஆடிக்கொண்டே நடனம் ஆடிக்கொண்டே இருக்கின்ற அருட்பெரும் ஜோதியே, அப்படி ஆடிக்கொண்டிருக்கும் அருட்பெருஞ்சோதி ஜோதியே ஆடிக்கொண்டே என்னை வள்ளற்பெருமானை வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், என்னை திருமணம் செய்து கொண்ட அருட்பெரும் ஜோதியே, ஜோதி மணமகனே, அண்டத்தில் அருட்பெரும் வெளியிலும் பிண்டத்தில் புருவநடு சி சிறநடு புரு புருவநடு சிறநடு சிற்றம்பலத்திலேயும் ஆடி நடனம் ஆடிக்கொண்டே இருக்கின்ற அரசே, என்னுடைய இந்த சிறிய இனி இனிய பாடல்களையும் மாலையாக அணிந்து கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் அருட்பிரகாச வள்ளற்பெருமான் தன்னை ஆண்டவர் திருமணம் செய்து கொண்டதாகவும் தன்னுடைய பாடல்களை பாடல்களை பாடல் மாலையாக அணிந்து கொண்டு தனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி விண்ணப்பம் செய்து கொள்கின்றார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.